விஜய் வராததால் தான் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி, பங்காளிகள் நட்பு பாராட்டியது எப்படி? தமிழகத்தில் தேர்தல் களம் சூடுபிடித்திருக்கும் நிலையில் பிரதான கட்சிகளோடு கூட்டணி பேச்சுவார்த்தை தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிருக்கும் நிலையில் அதிமுகவின் முதல் சாய்ஸ் தவெகவின் விஜய் தான் என்றும், கூட்டணி பேச்சுவார்த்தையில் தவெக வைத்த டிமாண்ட் குறித்தும் பரபர தகவல் வெளியாகியிருக்கிறது. எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு சரியாக பனிரெண்டு மாதங்கள் கால அவகாசம் இருக்கிறது. இதற்கான பணிகளை அரசியல் கட்சிகள் முன்னெடுத்திருக்கின்றன. ஒரு பக்கம் திமுக கூட்டணி உறுதியாக இருக்க, தனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி என்று ஆவேசமாக அடித்து ஆடத் தொடங்கி இருக்கிறார் தவெக தலைவர் விஜய். இன்னொரு பக்கம் சீமான் தனித்து நிற்பதாக கூற, எந்த பக்கம் கூட்டணி என்பது குறித்து நீண்ட இழுபறிப்புக்கு பிறகு பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறது எதிர்க்கட்சியான அதிமுக. விஜய் கிடைக்காததால் தான் பாஜகவோடு அதிமுக கூட்டணி வைத்துள்ளது. திமுகவை தாக்கும் விஜய் அதிமுகவை தாக்கவில்லை. அவரோடு அதிமுக பேச்சுவார்த்தை நடத்துவதாக தகவல்கள் வெளிவந்தது. கூட்டணி என்று வந்தால் தொண்ணூறு தொகுதிகள், விஜய் துணை முதல்வர் என்று டிமாண்ட் வைக்கப்பட்டது. இது நடந்தால் அதிமுகவில் பல பேருக்கு வேலை இருக்காது. அப்படி ஒன்று நடந்தால் எடப்பாடியின் தலைமைக்கே பங்கம் வந்துவிடும். எடப்பாடி கூட்டத்தை கூட்ட வேண்டும், ஆனால் விஜய்க்கு கூட்டம் கூடும். இப்படியாக அதிமுகவின் முதல் சாய்ஸ் விஜய் தான். ஆனால் அவர் வர மறுத்ததால் தான் அதிமுக பாஜகவோடு போயிருக்கிறது. அதற்கேற்றபடி கூட்டணி என்றால் இப்போதே முடிவெடுங்கள் என்று அமித்ஷா கூறிவிட்டார். இப்படி இருக்க விஜய் கிடைக்காததால் பாஜகவோடு கூட்டணி வைத்துள்ளார்களே தவிர வேண்டி விரும்பி பாஜகவில் இணையவில்லை என கூறப்படுகிறது. முன்னதாகவே மாநாட்டில் பேசிய விஜய், தங்கள் தலைமையை ஏற்று வருவோருக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தருவோம் என்று கூட்டணி கதவை திறந்து வைத்தார். தொடர்ந்து திமுகவும் தனக்கும் தான் போட்டி என்று களமாடி வரும் விஜய் அதிமுக பாஜக கூட்டணி உருவானதையும் விமர்சனம் செய்திருந்தார். குறிப்பாக தவெகவோடு அதிமுக கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துகிறது என்று தொடர்ச்சியாக தகவல்கள் வெளியானது. அதற்கும் தவெக தரப்பில் இல்லை என்று விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் தொண்ணூறு தொகுதி துணை முதல்வர் பதவி என்று தவெக தரப்பு டிமாண்ட் வைத்ததால் வேறு வழி இல்லாமல் பாஜகவோடு அதிமுக கூட்டணி வைத்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. மக்களவை தேர்தலில் உடைந்த அதிமுக பாஜக கூட்டணி தற்போது மீண்டும் உருவாகியிருக்கும் நிலையில் அது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.